What is the difference between good person and right person? அது என்ன good person, right person? Definition பார்த்துடலாம். ஒரு நல்ல மனிதன் தான் செய்யக்கூடிய செயலுக்கும் நினைக்கக்கூடிய எண்ணத்திற்கும், நாம் இந்த மாதிரி நினைக்கிறோம், மற்றவர்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்குமோ, கெடுதல் விளைவிக்குமோ என்று எண்ணுபவர். செயலின் மூலமாக மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும், நல்ல பேரை வாங்கணும், யாராவது நம்மளை புகழ மாட்டாங்களா அப்படின்று எதிர்பார்ப்பார். தன்னுடைய குறிக்கோளை மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு குணநலன் படைத்தவர் நல்லவர். ரைட் பர்சன் என்பவர் தன்னுடைய குறிக்கோளுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கும். ஒரு தடவை அதை செலக்ட் பண்ணிட்டா மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. இதுதான் குட் பர்சனுக்கும் ரைட் பர்சனுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம். நாம மிகப்பெரிய சக்சஸ் அடையணும்னா, வெற்றி அடைய வேண்டும் என்றால், உலகத்தாரால் போற்றப்பட வேண்டும் என்றால், தன்னுடைய குறிக்கோளில் இருந்து கொஞ்சம் கூட மாத்திக்காம பின்வாங்காமல் சக்சஸ் அடைவதற்கு யார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு சைக்காலஜிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது, ரைட் பர்சன்.